எந்தெந்த தொகுதியில யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றதுல இன்னைக்கு நம்ம விருதுநகர் தொகுதியில முக்கிய வேட்பாளர்கள் யார் அப்படின்றத பார்க்க போறோம். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதி கடும் போட்டியை சந்திச்சது. காங்கிரசின் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் இந்த தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று தேமுதிகவின் ஆர் அழகர்சாமியை மாணிக்கம் தாக்கூர் தோற்கடித்தார். விருதுநகர் லோக்சபா தொகுதி பல தரப்பட்ட மக்களை பிரதிபலிக்கும் தமிழ்நாட்டோட முக்கிய தொகுதியா பார்க்கப்படுது. இந்த தொகுதியில கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எழுபத்தி இரண்டு புள்ளி பதினைந்து சதவீதம் வாக்குகள் பதிவாச்சு. இப்போ விருதுநகர் லோக்சபா தொகுதியில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா? இங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ராதிகா சரத்குமார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து விஜய் பிரபாகரன், இந்திய தேசிய காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர் இவங்கெல்லாம் முக்கிய வேட்பாளர்களா இங்க பார்க்கப்படுறாங்க. விருதுநகர் தொகுதியில நடிகை ராதிகா, விஜய் பிரபாகரன் இவங்கெல்லாம் போட்டியிடுறதால இந்த தொகுதி நட்சத்திர அந்தஸ்து பெற்ற தொகுதியா பார்க்கப்படுது. இங்க நடிகை ராதிகா பிரச்சாரத்தின் போது எங்கள் குடும்பத்தின் நாட்டாமை மக்களுக்கு நல்லது செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் ராதிகா சரத்குமார் பேசி மக்களை கவர்ந்திருக்கிறாங்க. ராதிகாவை வேட்பாளராக நிறுத்தியதிலிருந்து பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய பலருக்கு அதிருப்தி இருந்திருக்கு. இதன் எதிரொலியாகவே ராதிகாவை எதிர்த்து பாஜகவை சேர்ந்த வேதா சுயேட்சையா மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்நிலையில விருதுநகர்ல மீண்டும் பிரச்சாரத்திற்கு போயிருக்காங்க ராதிகா. அந்த இடத்துல கூட்டம் இல்லாததை கண்டு ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கிறாங்க. ஸோ அந்த டென்ஷன்ல நடிகை ராதிகா பரப்புரையை ரத்து செஞ்சுட்டு சென்னை திரும்பி இருக்கிறாங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒருத்தருடைய செயல்பாடு மக்களாக எல்லோருக்கும் ஒரு மனநிறைவை கொடுக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையில தான் ராதிகாவின் இந்த பிரச்சாரத்திற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்காதது காரணமா போயிருச்சு. பிரச்சாரத்திற்கே மக்கள் இப்படி ஒத்துழைப்பு கொடுக்காம போயிருக்காங்கன்னா அப்போ எலெக்ஷனை மக்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்றத ரிசல்ட் வரும்போது தான் நமக்கும் கூட தெரிய வரும். நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.